Hi friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த நாள் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்லா இருக்கட்டும். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து நம்ம விளாகில் வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் இருக்கிற பிஸ்மில்லா பாய் பிரியாணி கடையில் வந்து மட்டன் பிரியாணி எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விளாகில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிஸ்மில்லா பாய் பிரியாணி கடையில் மட்டன் பிரியாணி ஒன் எயிட்டிக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த விளாகில் பார்க்கலாம். எல்லாருக்குமே have nice day.